Hi guys, welcome to Kavin Rabbit Farm. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதில் நம்ம சோவியத் சின்சிலா முடி பிச்சு வைக்கிது, கூண்டு கட்டுது, இது குட்டி போடும்போது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் அது குட்டி போட்டதும் என்ன குட்டி, எத்தனை குட்டின்னு அப்லோட் பண்ணுறதா சொல்லியிருந்தேன். அதுக்கான வீடியோ தான் அது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த சோவியத் சின்சிலா வந்து நம்ம போன மாதம் அக்டோபரில் 8ஆம் தேதி நம்ம மேட்டிங் விட்டுருந்தோம். அது பிளாக் ஜெயின்ட்டோடு விட்டுருந்தோம். அதனுடைய 30 நாள், இது 31 நாள் ஆயிடுச்சு. கரெக்டாக 8ஆம் தேதி வந்து போட்டுருக்கு. ஆனால் இந்த மாதத்தில் போன மாதம் அக்டோபரில் வந்து 31 வந்துச்சு. அதனால் இது 31வது நாள் குட்டி போடும்னு நினைக்கிறேன். 31 நாள் எடுத்திருக்கு. ஆக்சுவலாக வந்து ஆவரேஜ் டைம் வந்து 30 நாளில் போடணும். பட் ஆனால் சோவியத் சின்சிலா கொஞ்சம் ஒரு நாள் டைம் எடுத்து போட்டிருக்கு. மொத்தம் இது 9 குட்டி போட்டுச்சு. அதில் ஒரே ஒரு ஒயிட் மட்டும்தான் வந்திருக்கு. மீதியெல்லாம் சின்சிலா வெரைட்டி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மீதியெல்லாம் பிளாக்கு லைட்டு கிரேல இருக்குது குட்டிங்க. மொத்தம் 9 போட்டுருக்கு. அதில் 8 வந்து நல்லா ஹெல்த்தியாக சைஸ் வந்து சரியாக இருக்குது. ஒன்று மட்டும் கடைசி குட்டி போல் ரொம்ப சின்னதாக இருக்குது. அது எப்படி காப்பாற்ற போகிறேன்னு எனக்கே தெரியல. காப்பாற்றி தான் ஆகணும். இங்கே பாருங்கள், டேட்டு 8ஆம் தேதி அக்டோபர் 2025 அன்னைக்கு விட்ட மேட்டிங் இது. இதனுடைய நாட்கள் வந்து ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருக்குது. இது இருந்தாலும் பரவாயில்ல, 9 குட்டி எடுத்துருக்கோம். அதில் ஒரு குட்டி மட்டும் கொஞ்சம் சைஸு சின்னதாக இருக்குது. பார்ப்போம், அதையும் நம்ம காப்பாற்ற தான் முடிஞ்ச வரையும் காப்பாற்ற பார்ப்போம். நம்ம பண்ணைக்கு புது வரவாக இவங்க 9 பேர் வந்திருக்காங்க. நம்ம ஃப்ளம்மி ஸ்டெச்சும் குட்டி போட்டிருக்கு. அது நான் ஒரு ஷார்ட்ஸில் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். அதையும் பாருங்கள். அது பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அந்த வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ ஆரம்பத்தில் அது முடி பிக்கிற வீடியோ பார்த்துருப்பீங்க. அது எந்த அளவுக்கு வேகமாக பிச்சுது, எந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக பிச்சுது பாருங்கள். இப்போ பாருங்கள், அது நெக்ஸ்ட் பாக்ஸ் ஃபுல்லாகவே முடியாகவே இருக்குது பாருங்கள். அது இல்லாமல் கூண்டும் ஃபுல்லாகவும் முடியாகவே இருக்கும். அவ்வளோ வந்து பிச்சு மொத்தமே அது மெத்த மாதிரி ஆக்கிட்டு இருக்குது பாருங்கள். இதுதாங்க சோவியத் சின்சிலா வந்து தாய் முயலில் பெஸ்ட்டு வெரைட்டினா சோவியத் சின்சிலா தாங்க. குட்டிங்களை அவ்வளோ அழகாக வளர்க்கும். அளவும் நம்மளுக்கு வேலை ரொம்பவே மிச்சம் படுத்தும். நல்லா பால் கொடுக்கும். தேவையான டைமில் அது பால் கொடுத்து சரியாக வளர்க்குங்க. சோவியத் சின்சிலா தாய் முயலுக்கு ஏற்றது. Thank you for வாட்சிங்.